ஏதோ ஒரு பிரியப்பட்டல ஒரு தோஷம் கழிஞ்சு போச்சு. இனிமே சொந்த பந்தமே கிடையாது. கட் ஒட்டு உறவு இனிமே வேண்டாம். மரியாதை இல்லாமல் உன் பிள்ளைய அங்கே வச்சுன்னு வச்சுக்கா, பேப்பே நடந்துடும். பேப்பே உன் பிள்ளைய உயிரோடு கொண்டு வந்து சேரு. நாளைக்கே வீட்டுக்கு வர வை. இந்த அப்படி ஜெயிச்சு தரேன், உயிர் கண்டவனாக காப்பாற்றி தரேன். அவங்களுக்கு பாடம் போட்டதை உன் பிள்ளைக்கு புதிய வாழ்க்கையை தரேன். ஓடிப்போ நாராயணான்னு சொல்லிக்கா. கருப்பசாமிக்கு உயிரை காப்பாற்றின எம்பெருமானுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். உண்மையா இல்லையா?
அப்படி
அடுத்து ஆம்பளை பையனுடைய வாழ்க்கையும் ஆரோக்கியத்தையும் பற்றி கேட்டு வந்தவங்க யாரப்பா? பையனுடைய வாழ்க்கை ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வந்தவங்க. எங்க பையன் எங்க இருக்காருன்னு
பையன் பெங்களூர்ல இருக்கான்.
என்ன செய்து பையனுக்கு
பையன் ஐடி கம்பெனியில்
ஆரோக்கியத்தை பற்றி கேட்குறவன்னு சொன்னேன். என்ன ஆரோக்கியம்?
ஆரோக்கியம் இல்லை.
ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வந்தவங்க என்ன செய்து? மனமே முருகனின் நீ வர மாட்டியா? இது யாரு? ஓ சரி ஓ சரி ஓ சரி, கால் வந்துட்டு வாப்பா, கால் வந்துட்டு வா. என்ன உன் பேர் என்ன? என்ன படிச்சிருக்க?
எல்லாத்தையும் வச்சு விட்ருவாரு.
ரெண்டு பேரும் போக மாட்டேங்குது. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. என்ன சர்க்கஸ் காட்சி நினைக்கிறோம் நீங்க? களையா இருக்கியடே. வா. ரத்தம்லாம் நல்லா ஓடுதானே போய் டெஸ்ட் பண்ணிக்கிறா தம்பி. நல்ல ஓட்டம் இருக்கா? ஆ ஆ இந்த சைடில் சில விதத்தில் வலியும் அப்படி தலை சுத்து இருக்கிறது மாதிரி ஃபீலிங் வருதா? ஆ கால் வந்துட்டு வா. இப்போ கரெக்டான பாயிண்டில் வந்து ரத்தம் போக மாட்டேங்குது, மேலே ஏற மாட்டேங்குது.
உங்களுக்கு பிஜி போட்டாச்சு.
வாங்க சிவராமன் வாங்க.
ஆ வணக்கம் சாமி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சாமி.
கொட்டிக்காங்க. கண்ணை மூடுறா தம்பி, உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருவான்.
வாட்ஸ்அப்பில் ஒன்று பண்ணிட்டேன்.
உள்ளதை சொல்வேன், நல்லதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது.
பார்த்தேன் பார்த்தேன், ஓப்பன் பண்ணல.
பிஜி
இன்னைக்கு பார்த்துட்டேன், ஓப்பன் பண்ணல.
இரவில் சரியா தூக்கம் இருக்காது. சைக்காட்டிக் மாத்திரை சாப்பிடுதியா? சைக்காட்டிக் சொந்தமான டெஸ்ட் எடுத்தீங்களா? ம். அந்த மாத்திரை சாப்பிடக்கூடிய மனநிலைகள் தோன்றும். இரவில் தூக்கம் இருக்காது, மனக்கிலேசம் ஏற்பட்டிருக்கும், உடல்லாம் சமயத்தில் வேர்க்கும். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஆனால் உனக்கு எந்த பாதிப்பும் வராது. நீ நினைக்கிற பணிகள் கிடைக்கும். வேற என்ன வேணும்?
யாருக்கு கால் வந்துட்டு வா. பிடிக்கலன்னா முதல்ல சொல்லணும். என்னடா தம்பி பிடிக்கலன்னா முதல்ல சொல்லணும். பாதி வாழ்க்கை போன பிறகு வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? இந்த கத்திரிக்காயும் மாங்காயுமா பாதி எதுக்கிட்டு புழு இருக்குன்னு சோறு திக்கிறதுக்கு என்ன? இல்லாட்டா நாடக மேடையா? புருஷன் பொண்டாட்டியா நடித்தோம், ட்ராமா முடிஞ்சு வச்சு நீ உன் வீட்டுக்கு போ, நான் என் வீட்டுக்கு போகிறேன் அப்படி சொல்ல முடியுமாயா? இப்போ அப்படி சொல்ல தயாராக இருக்கிறா உன் பொண்டாட்டி. காலில் வந்துட்டுவா. எதிரார் குற்றம் போல் தம் குற்றம் தாழ்கிற்பின் தீதுண்டோ மண்ணு உயிர். அவன் மனசை கேட்டா உன்னைய குற்றவாளி ஆக்குதா. நீ ரொம்ப சென்சிட்டிவா டென்ஷனா ஒன் சைடா இருக்க, பரந்த மனப்பான்மையோட இருக்க மாட்டுக்க, உன் பக்கத்தில் உள்ளவங்களே பற்றி பார்க்க அவ சைடு நீ நினைக்க மாட்டேங்கன்னு சொல்றா. உன்னை கேட்டா என்னைய அட்ஜஸ்ட் பண்ணி போனா தானே எனக்கு பொண்டாட்டி, ஏன் சொல்ல இவா கேட்க மாட்டுக்கா, அதனால எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒத்து போகுமா போகாதான்னு தெரியல அப்படின்னு பல இடத்துல போய் கன்சல்டிங் பண்ணி வந்திருக்க நீ. உண்மையா? அந்த கன்சல்டிங்ல தம்பி பிடிக்காட்டா ஆரம்பத்திலே ஒதுக்கிறது நல்லது. ரொம்ப நாளாக கடத்தி விட்டுனா பெரிய பிரச்சனை விட்டு ரெண்டு கட்டா நல்லா ஆயிரும், அடுத்த வாழ்க்கையை அமைக்க முடியாத ஒரு உத்தம உனக்கு ஓதிட்டாண்டா. கால் வந்துட்டோம். என்ன செய்யப்போ அவன் வேணுமா? அவளை சமாதானப்படுத்தி உங்க ரெண்டு பேரும் நெறி தவறாம நான் வாழ வச்சு தாரேன். உனக்கு மன இடைஞ்சல் இல்லாம இருக்க வைக்கிறேன். உடல்நிலையிலையும் ஆபத்து இல்லாம காப்பாற்றி தாரேன். முன்னுக்கு பின் முரண்பாடா பேசுற நிலை இனி வராது. வெற்றியாகி நல்லா இருங்க, சந்தோஷம். இப்போ புதுசாக ஒரு சட்டம் வந்திருக்கு, கடன் கொடுத்தால் கேட்கக்கூடாது. ஒரு பத்து லட்சம் தரையடா, போயிட்டா போயிட்டாப்பா, சந்தோஷமா போ. நீ திருந்ததுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன். போ. கருசாமிக்கு என் பிள்ளைக்கு வழக்கு இருக்கு, வழக்கு இருக்கு, என்ன இருக்கு? கேஸ் இருக்கா? அதை தீர்த்து தரணும்னு கேட்டு வந்தவங்க வாங்க. காரணம் சொல்றான், ஆணுக்கு பெண் நிகர், ஆணும் பெண்ணும் சமம். நீ குடிப்பியா? நான் குடிப்பேன். நீ சென்ட் இழுப்பியா? நான் இழுப்பேன். நீ தான் ஆப்ட்ரெசர் போட முடியும், எனக்கு முடியாதா? நானும் போட்டுக்கிட்டேன். கால் வந்துட்டானே.
என்னடா மூக்கு பார்க்குறே? வா பக்கத்துல. அந்த கே உட்காருப்பா. உன் மகன் இங்க அடிக்கடி வாரானா?
அவன் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வருவான்.
எதையாவது மனம் திறந்து சொன்னானா?
சொன்னான்.
என்ன சொன்னா?
அதாவது எங்க மேல வந்து வன்கொடுமை சண்டை பண்ண மருமகன்.
ம்.
ஆனா அத்தனையும் பொய்யுங்க. எதுவும்
அப்படின்னு நீ சொல்லுத. இவன் கொடுமை பண்ணவில்லை என்பது உண்மைதான். நல்லா நீ புரிஞ்சுக்கணும். கொடுமை பண்ணலைங்கிறது கடவுள் சத்தியமா உண்மை, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இவனுடைய பழக்க வழக்கங்கள்ல தவறு இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். நான் சொன்னேனே, உனக்கு மட்டும்தான் சிகரெட் இழுக்க முடியுமா? எனக்கும் இழுக்க முடியும். உனக்கு மட்டும்தான் குடிக்க முடியுமா? எனக்கும் குடிக்க முடியும். ஆய்! இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், லேடி ஃப்ரெண்ட்ஷிப் அவனுடைய லைனில் குறுக்கிட்டு இருக்கு. அவன் மைண்டை அங்கேருந்து திருப்பணும்டா ராஜா. அவன் அவளுக்கு கொடுமை பண்ணலைங்கிறது உண்மை. ஆனால் இப்படி ஒரு புதுமை பண்ணியிருக்கிறானே, அந்த புரட்சி தவறல்லவா?
சிஸ்டர் தான் சாமி, சொந்த சிஸ்டராக தான் சாமி.
முருகப்பெருமானுக்கு, முருகப்பெருமானுக்கு, முருகப்பெருமானுக்கு காலல் சொல்றான். சிஸ்டர் சோசியலிசம் தானே இந்த நாட்டவே கெடுத்துச்சு.
முருகப்பெருமானுக்கு ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி.
எல்லாரும் சோசியலிசமா பேசலாம், தப்பு இல்லை.
வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க.
நீ தோளை தொட்ட நானும் தொட்டேன், நீ காலை தொட்ட நானும் தொட்டேன், நீ கையை தொட்ட நானும் தொட்டேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் சொன்னா தப்பு இல்லையாப்பா? இன்னும் சோசியலிசத்தை கேட்கிய நான் யாரையும் நம்பலை. நீ நம்பி நீ ஏமாறலாம், நான் நம்பி ஏமாற மாட்டேன். புரியுதா? அந்த பழக்கத்தை ஒரு பொண்டாட்டி ஒத்துக்கிடுவாரா? கால் புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுட்டான். கருப்பசாமிக்கு இந்த கேஸ் முடியறதுக்கு ஆறு மாதம் ஆகும்.
அரோகரா. சரிங்க சார்.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களை இந்த கேஸ்லேருந்து விடுதலை ஆக்கி தரேன். அந்த பொண்ணுக்கு சேர வேண்டியதை சேர்த்து பகை இல்லாமல் ஆக்கி தரேன். அடுத்து பேசுவோம். முதல்ல இதுதான் அடி, அடுத்த அடி அது. போயிட்டு வாங்க. போ. கோயம்புத்தூர் போனவன் வருவானா வரமாட்டானா? நான் விரும்பியவன் வருவானா வரமாட்டானா? யாரெல்லாம் வந்தீங்க? வாங்கம்மா, நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் பேர் என்ன? முருகப்பெருமானுடைய இரண்டாவது மனைவியின் பெயர் என்ன? ஆனால் முருகனை தெய்வானை மணாளன் யாரும் சொல்ல மாட்டாங்க. எடுத்தோடனே என்ன சொல்லுவாங்க? வள்ளி மணவாளனே என்று சொல்வார். ஏன்? அவர் இதயத்தில் முதலிடம் கொடுத்தார் வள்ளி நாயகி. இதயமாம் குகையில் குடிகொண்டிருப்பாள் வள்ளி. ஆகவே கல்யாணம் பண்ணிட்டார். கல்லூர் காலத்திற்கு எப்பேற்பட்ட காயத்தையும் ஆற்றுகிற சக்தி உண்டு. உண்மையா? படிச்சிருக்கியா நீ? படிக்காட்டிலும் புரிய தெரியும் இல்லையா? காலத்திற்கு என்ன படிச்ச? What M A. என்ன சப்ஜெக்ட்? English literature. நல்லதுதான். நிறைய இலக்கியங்கள் நிறைய வந்திருக்காங்க, கருத்துக்கள் நிறைய இருக்கின்றன. காலத்திற்கு காயங்களை ஆற்றுகிற சக்தி உண்டு.
ஒரு நீல டவல் வச்சுருந்தேன் அங்கே
உண்டுதா?
ஒரு ப்ளூ கலர் டவல் வச்சுருந்தேன்.
எப்பேற்பட்ட புண்ணா இருந்தாலும் சுகர் இல்லாதவனுக்கு, விவரமா சொல்லிக்கணும்ல, மாட்டிக்கிடக்கூடாது.
வச்சுருந்தாங்க டவல்.
சுகர் இல்லாதவர்களுக்கு எப்பேற்பட்ட புண்ணா இருந்தாலும் பத்து நாள் இருபது நாள் ஒரு மாதத்துக்குள்ள என்ன செய்யும்? ஆறி. இந்த பத்து நாள் இருபது நாள் என்பதுதான் காலம் என்பது பொருள்.
சைடில் வச்சுருந்தாரு.
அதான் காலம் என்பது. காலத்துக்கு எப்பேற்பட்ட காயத்தையும் ஆற்றுகிற சக்தி உண்டு. மறக்கிற குணம் மனிதனுக்கு இல்லையெனில் இந்த மண்டலத்தில் கல்லறைகள் தான் மிஞ்சிருக்கும். உண்மையா? மறக்கிற குணம் மட்டும் மனிதனுக்கு பகவான் கொடுக்கலன்னா இந்த உலகத்துல கல்லறை தான் மிஞ்சிருக்கும், மனிதன் மிஞ்சிருக்கவே மாட்டான். ஒருத்தரை காதலிப்போம், அவன் விட்டுட்டு போயிடுவான். அவன் விட்டுட்டு போயிட்டான், எனக்கு மறக்க முடியலன்னு செத்தா ஒரு கல்லறை உயிரோடு. இதை மாதிரி ஆயிரம் ஆயிரம் லட்சம் லட்சம் பெருகிக்கிட்டே போச்சுன்னா என்ன ஆகும்? கல்லறை தான் மிஞ்சும், மனிதன் மிஞ்ச மாட்டான். ஆண்டவன் பார்த்தான், ஏண்டா அப்படி நினைக்கிறே? ஒருத்தரோடு உலகமா அழிஞ்சு போச்சு, ஒருவரோடு இந்த உலக வாழ்க்கை முடிஞ்சு போச்சா? இல்ல, பொறுமையாக இரு, உனக்கும் ஒரு புதிய வாழ்வு உண்டு அப்படின்னு சொல்லி அவங்க மனத்தை பக்குவப்படுத்தி நிதானப்படுத்தி மெல்ல மெல்ல அவங்கள புரிய வச்சு நிதானப்படுத்தி நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பவன் தான் இறைவன். அதனால தான் இன்னைக்கு இந்த மனித ஜீவன்னா நல்லா இருந்துகிட்டு இருக்கோம். இந்த யாராவது துன்பப்படாதவன் இந்த இந்த சபையில இருக்கணும்னு சொல்ல சொல்லுங்க. மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களை சந்தித்தவர்களும் உண்டு, மரணத்துக்கு ஒப்பான அவமானங்களை சந்தித்தவர்களும் உண்டு. உண்டுமா கிடையாதா? மரணத்துக்கு ஒப்பான துயரங்களையும் கடன்களையும் பொருளாதார சிக்கல்களையும் வழக்குகளையும் கண்டவர்கள் உண்டு. எல்லாரும் இதுக்கு பயந்து செத்து இருந்தா உலகம் உண்டுமா? கிடையாது. துயரம் ஒரு அனுபவம், வேதனை ஒரு அனுபவம், கஷ்டம் ஒரு பாடம். இவைகளெல்லாம் நமக்கு செவிக்கும் சிந்தனைக்கும் இறைவன் கொடுக்கப்பட்ட ஒரு பயிற்சி. தூர தூக்கி எறிஞ்சிட்டு புனிதமான வாழ்க்கையை நாடுபவன் தூய மனிதன். காரணம் சொல்லலாம்.
வாமா. விட்டுவிட மாட்டாமல் விதிகாட்டும் பாதையில் உன் மதி செல்லுகிறது. கண்டிப்பாக அவன் வேண்டுமா? வேண்டும். மனதை பறி கொடுத்ததுனால நம்மளை ஏமாத்திட்டான், எப்படியாவது அவனை கொண்டு வந்து சேர்க்கணும் கருப்பசாமின்னு சொல்லுவேன். அவ்வளோதானே? கால் விழுந்துருவா. நல்ல மனசார கால் விழுந்துருவா. உன் விருப்பம் என்ன மகளே? இவளை பற்றி பேசுகிறேன், இன்னும் எதையை பற்றி பேசுறிய நீ? வா உட்கார், கண்ணை முடிக்கா, மன நிறைவடைவாய். இந்தா கண்ணை முடிக்கா, என்னையே பிரார்த்தனை பண்ணுமா? இந்தா வர வச்சு வாழ வச்சுட்டார். மகிழ்ச்சியோடு என்னை காண்பாய். மூன்று முறை இன்னும் என்னை பார்க்கணும். கருப்பசாமிக்கு எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் மன அமைதியான நிம்மதி கிடைக்கணும்.
அரோகரா.
ஆமா, போடுறேன் பாட்ட. கடவுள் என்னும் கண்டெடுத்த என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில். தானே பாட்டு போட்டு காட்டு வர்றேனே, சொல்லு என்ன வேணும்? நான் உன்னை எப்படி சொல்லி கூப்பிட்டேன்? எனக்கும் என் புருஷனுக்கும் மன அமைதி வேணும்னு கேட்டு வந்தது. கால் வந்துருவான். ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகை அழகா இருக்கு, பூ நல்லா இருக்கு. அன்னைக்கு வைக்கும்போது நல்லா இருக்கும். உண்மையா இல்லையா? பக்கத்துல வா. அது யார் அந்த குட்டி பிள்ளை? அந்த அம்மா யாரு? தாய் பராசக்தி, முன்னால வா. ஆ சரி வா. அப்புறம் மாதிரி அடம் பிடிச்சி போயிருக்க. கண்ணை மூடுமா கொஞ்ச நேரம். அவன் மனசை திருத்திடலாம்னு உத்தரவுமா. திருத்தி உனக்கும் அவனுக்கும் எந்த ஒரு வேதனை இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு தந்துடுறேன். உன் வாழ்க்கை பாழாகாது. உன் பிள்ளைகளுக்கு பாதுகாவலனாக இருப்பான். பணம் நிறைய சேர்ப்பான். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு
அரோகரா.
எனக்கும் பக்கத்துல வாமா. இந்தா. ஒரு முறை குடிச்சிட்டு கீழே விழுவான், மண்டையில லேசா காயப்படும். மனசை திருத்தி தாரேன், வெற்றி அடைவார். நீ மட்டும் என்னைய நினைச்சு நிம்மதியா அமைதியா உட்காந்துக்கா, வார்த்தையை விடாத. தானா நாய் சுருண்டு வரும். வா. புண்ணியம் செய்வார். அப்படியா புட்டி பிள்ளைகளை கூட்டு வா. இந்தாடா ஐஸ்வரி மாறு, இந்தாடா நல்லா இரு. கருப்பசாமிக்கு என் குழந்தைய பத்தி எனக்கு கொஞ்சம் வெளி விவரத்தை யாரு கேட்டதா? குழந்தைய பத்தி கேட்டது யாரு? குழந்தைய பத்தி யாரு கேட்டா? எனக்கா குழந்தை?
பையன் பேரனுங்க
என்ன வச்சு பேரனுக்கு?
வேலை வேணும்.
சரி, கால் வந்துட்டோம். உன் பேரனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் வேலை கிடைக்கும். நீ அதுக்கிட்ட தரகளை தவறு இருந்தாலும் அமையாது. அதில் வேலை கிடைக்கும், அரசு உத்தியோகமாக இருக்கும். புண்ணியம் செய்வார்.
படிப்பேன்.
படிக்க வச்சு தரேன் நல்லா.
சாமி வீட்டுக்கு வீடு கட்டணும்.
அடுத்து பேசுவான் காதை பற்றி. கருப்பசாமிக்கு வீர கேரளம் புதூர்,
கோயம்புத்தூர் போய் உட்காருங்க.
V K Pudur,
Veerakeralam Pudur, V K Pudur ஆள்லாம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
கோயம்புத்தூர்லாம் போய் உட்காருங்க.
வீர்கே வி கே புதூரா? வி கே புதூர் யாருமா? நான் வி கே புதூர் தான் கூப்பிட்டுருக்கேன். ஒரு குளத்துக்கரையை தாண்டி போனால் உங்கள் ஊர் வருதோ? காலில் விழுந்துவா. பாத்தியா? கரையை விட்டு தாண்டினோன்னு அப்படி காட்டுப்பாதை மாதிரி ரோடு, உள்ளுக்கு போகிறோன்னு மூணு கொடிக்கம்பம், இடது பக்கத்தில் கோயில், வலது புறத்தில் ஆடு மாடுகள் நிற்கிற இடம். அப்படி அங்கே தள்ளி போனால் ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டு, அதை தாண்டி போனால் வேறு ஊர். அதான் உங்கள் ஊர் எல்லாம் அவ்வளவுதான். காலில் வந்துடும். கருப்ப வாரா எங்க கருப்பசாமி. யார் இது? என்ன வேணும் அவனுக்கு? என்ன வேணும்? என்ன வேணும்னு கேட்டேன்.
கண்ணை மூடுறா தம்பி. ஆ, காலில் விழுந்துக்கோ.
எனக்கு செல்ல கொடுங்க.
இரவில் படுத்திருக்கும் பொழுது உனக்கு உடல்நிலையை யாரோ அமுக்கிறது மாதிரியும் தொடுறது மாதிரியும் தெரியும். உடம்புக்கு உள்ள ஏதோ அழுத்துறது மாதிரி ஒரு வகையான விஷயம் தெரியும். மனநிலைகளில் யாரும் எதுவும் பண்ணி நமக்கு ஏவி விட்டுருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா? காலில் விழுந்துக்கோ. திக்கு தெரியாத காட்டில் தட்டு தடுமாறி திரிகின்ற வேளை சட்டென்று என் கையை பற்றி.
சாமி பாப்பா.
குளமாடசாமி உன் பேரு
அவங்க பேர்
இருக்காரா? எங்க இருக்காரு? பாத்தியா, அவர் காமாட்டில் தான் இருக்காரு. ஒன்று, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஏழாம் இடத்துல இருக்கிற பகுதி சரியில்லை. அவன் கொஞ்சம் வயிறு, நெஞ்சு, தொண்டை மூணு இடமும் வலிக்கும். கால்
இன்ட்ரெஸ்டாக பாருங்க அப்பாவை.
கடினம். இந்த தீவினைகளை நீக்கி உன்னை தெளிவா வாழ வச்சா போதுங்களா? உடல்நிலை கோளாறை நீக்கி தரேன். மூன்று முறை என்னைய பார்க்கவா, சரியாக்கி தரேன். ஒன்றும் கவலைப்படாத. இந்த கனியை போய் இப்போ வீட்டில் போய் வை. ம், அதில் ஒரு மாற்றம் கிடைக்கும், பார்த்து தரேன். மூன்று முறை என்னைய பார்க்கவா. இப்போ முடியாது. என்ன செப்டம்பர்ல போகலாம். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு விக்கிரம சிங்கபுரம், விகேபுரம் காவல்துறை தம்பி யூடியூப் ஆஃப் பண்ணிக்காப்பா.